அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மநேய சான்றோர் பெருமக்களையும் சன்மார்க்க சுத்த சன்மார்க்க ஆர்வ ஆர்வலர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த சுத்த சன்மார்க்க நிலைகள், வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்க நிலைகள் என்பது பற்றி நாம் சிந்தி தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த நிலையிலே நேற்று இந்த இகபோக இன்பங்களை வேண்டி பெறுதல் என்பது பற்றி பேசணும். இப்ப ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது அதில் ஒரு ஏழு துன்பங்களை நீக்குதல் பற்றி ஐயா சொல்லுவார். துன்பங்களை, உயிர்களுக்கு உள்ள துன்பங்களை நீக்குதல், அதுல பசி துன்பம் ஒன்று. பசி துன்பத்தை பற்றி ஐயா சொல்லும் பொழுது நான் அதை பாடியிருக்காங்க. விடுதோறு இறந்து பசியாராது அயர்ந்த வெற்றரை கண்டு உளம் பதைத்தே அப்படின்னு அந்த பாட்டுல நிறைய அந்த துன்பத்தை, பசியினுடைய துன்பத்தை, அதை வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாங்கிறதுலேருந்து தொடர்ந்து சொல்றாங்க. இப்பொழுது எப்படி இந்த அன்னதானம் செய்தல் தான் சன்மார்க்கம் என்ற அளவிலே ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வள்ளலாருன்னா அன்னதானம், சுத்த சன்மார்க்கம்னா அன்னதானம், அன்னதானம் தான் மெயின்யா அப்படின்னு சொல்றாங்க. மெயின் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், அன்னதானம் செய்தவர்கள் நித்தியம் அடையவில்லை. சுத்த சன்மார்க்கம் என்பது நித்திய வாழ்வுக்கு இட்டு செல்வது, ஆன்ம லாபத்தை சேர்ப்பது. கொஞ்சம் கொஞ்சமானாலும் ஆன்ம லாபம் சேர்த்துக்கிட்டு போகணும்ல நித்திய வாழ்வுக்கு போறதுக்கு. அதனால அப்படி செய்வதுதான் சுத்த சன்மார்க்கம், இந்த ஆன்ம லாபத்தை கொடுக்கக்கூடியது. இப்ப அன்னதானம் சில பேருக்கு சொன்னா கொஞ்சம் வேகமாகவும் வரும், கோபமாகவும் வரும். நான் யாருக்கும் கோபப்படுத்துவதென்றோ அவர்களை புண்படுத்துவதென்றோக்காக சொல்லலை, உண்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். இப்ப அன்னதானம் என்பது பெரும்பாலான இடத்தில் எப்படி இருக்கிறது? கொடுக்கல் வாங்கல். அவங்க கொடுக்குறாங்க, அதை வாங்கி இவங்க செய்கிறாங்க. அவங்க கொடுக்கிறவங்க செய்யறதுக்காக தானே கொடுக்குறாங்க. அப்ப இவங்க செய்யலைன்னா அவங்க விடுவாங்களோ? மாட்டார்கள். அப்ப வாங்கினவங்களுக்கு இவங்க வாழ்த்து சொல்லணும், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லணும். அப்படி சொன்னதால அடுத்த நாள் வேற ஆள் கொடுப்பாங்க.
அதனால இதையெல்லாம் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். ஒளிவு ஒளிச்சு மறைச்சு மறைச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இவ இவ என்னிட்டே சொல்றாங்க, ஏன் ஏரியாவுக்குள்ள நீ எப்படி வந்து அன்னதானம் செய்யறது? நான் உங்க சண்டைக்கு வர்றாங்க ஐயா என்கிட்ட. அப்ப ஏரியா பிரிச்சுக்கிட்டாங்க. அது என்ன வியாபார ஸ்தலமா ஏரியா பிரிச்சுக்கிறதுக்கு? அவங்க அவங்க ஏரியாவுக்குள்ள அவங்க அவங்க செய்யணும்னு சொல்லி இப்படியெல்லாம் நடக்கிறது. இன்னைக்கு அன்னதானம் எப்படி போய்கிட்டு இருக்குங்கிறத சொல்றேன் நான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த அன்னதானம் என்பது அதை பசியினால் நொந்தவர்களுக்கு, இயல ஆற்ற இயலாதவர்களுக்கு. இப்ப எல்லா உயிர்களுக்கும் அது அது பசியை போக்கிக்கிறதுக்கு அது அதுக்கு உள்ள கருவிகள் கரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எல்லா உயிர்களுக்கும் அது பசியை போக்கிக்கிறதுக்கு அது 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 எப்படியா தேடி பிடிச்சி உணவை தேடி சாப்பிட்டுக்கிடுது. பூச்சி முதல் கொண்டு அது தேடி இலையை பிடிச்சி மென்று தின்னு அதை கடிச்சு சாப்பிடும். அந்தந்த உயிர்களும் அப்படித்தான் இரையை தேடி உண்ணுகின்றன. அப்போ மனிதனுக்கும் தேடி உண்றதுக்கு எல்லா வசதியும் கொடுத்துருக்குல்ல. அப்படி இருந்தும் அவர்களால் இயலவில்லை. இப்ப ஐயா தர்மசாலை உண்டாக்கின காலத்துல வேலை கிடைக்கல. வேலை கிடைச்சா தான் நம்ம வேலை செஞ்சு பசியை போக்குவான். இப்ப வேலைக்கு ஆளு கிடைக்கல. ஆனா பெரும்பாலும் சாப்பிடுபவர்கள் எங்கேயாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இங்க வந்து சாப்பிட்டு அந்த காசை வேற வழிக்கு செலவு பண்றாங்க. இப்ப இங்க வந்து சாப்பிட்றவங்கள சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறவங்களும் வச்சிருக்கோம்ல. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை சாப்பாடு போட முடியாது என்று சொல்ல முடியாது. அவங்க வந்தா சாப்பாடு போட்டுத்தான் ஆக வேண்டும். இப்ப அன்னதானம் எப்படி இருக்குதுன்னு தெரியுதுல்ல? ஏன்னா அன்னதானத்தை பற்றி இந்த நாம இந்த மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொன்னார். அது மோட்சத்துக்கு தான் திறவுகோல், நித்திய வாழ்வுக்கு இல்லை. அதுதான் இந்த புண்ணியத்தை சேரும் சேர்க்கும் என்று நான் சொன்னேன். இந்த மோட்சம், முத்தி, சித்தி இது எல்லாம் கடந்தது இந்த நித்திய வாழ்வு என்பது. அது அருள்நிலை. இது உலகியல் நிலையிலே வந்த ஒன்று. அப்படின்னா அப்ப சுத்த சார் ஒன்றும் இந்த சாப்பாடு போடுறது ஒரு பிரயோஜனம் இல்லையா? நம்ம போட வேண்டியது இல்லையா? போட வேணுமா போட வேண்டாமா அதை சொல்லுங்க ஐயா நீங்க அப்படின்னு கேட்கலாம். போடத்தான் வேண்டும். அது எப்படி போட வேண்டும் என்பதை பற்றி நாளை பதிவில் தர்றேன். நன்றி, வணக்கம்.